ஒரு மழைக்கால இரவு பூமி அமைதியாயிருந்தது. ஆனால் வானத்தில் ஏதோ நடந்து கொண்டிருந்தது. நிலா, அந்த பௌர்ணமி நிலா, இன்று ஒளி இல்லாமல் இருந்தது. அதே நேரம் ஒரு சின்ன பூனை வீட்டின் சாளரத்திலிருந்து வானத்தை பார்த்துட்டு இருந்தது. அதன் கண்களில் வியப்பு. எங்க போச்சு நிலாவின் ஒளி? அந்த நேரத்துல ஒரு பட்டாம்பூச்சி மேலிருந்து இறங்கி வந்தது. அது ஒருவித மாயக்காற்றில் மிதந்தது. அதன் சிறகுகள் நட்சத்திரங்களைப் போல ஜொலித்தன. அந்த பட்டாம்பூச்சி பூனைக்கு ஒரு மாய இலை கொடுத்தது. பூனை வானத்துக்கே பறந்தது. பட்டாம்பூச்சி வழிகாட்டிச்சு. மேகங்கள் மெதுவாக நகர்ந்தது. சில மேகங்கள் பெரிய மேக ராட்சர்கள் போல இருந்தது. ஆனால் பூனை பயப்படவில்லை. அது மட்டுமல்ல, நட்சத்திரங்களில் வாழும் ஆவிகள் அவர்களுக்கு புன்னகை செய்தனர். இந்த வானப் பயணம் பூனைக்கும் பட்டாம்பூச்சிக்கும் புதிய நண்பர்களையும் புதிய அறிவையும் தந்தது. இருவரும் சேர்ந்து நிலாவின் ஒளியை மீட்டனர். அந்த நாள் முதல் வானத்தை பார்த்தால் ஒரு ஜோடி ஒளி பறக்கின்றது. ஒரு பூனையும் ஒரு பட்டாம்பூச்சியும் நண்பர்கள் ஆனார்கள்.